அம்மாச்சி குடி போறதுக்கு வந்தாச்சு.
ஏம்மா வந்துட்டேன் வந்துட்டேன், மெதுவா கம்ப ஊனிக்கிட்டே வந்துட்டேன். ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்ல.
ஆமா, அதை பாக்குறதுக்கா எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு உங்களுக்கு.
ஆ ஆமாம், ஆ பழ வகையெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கீங்களா என்னன்னு பார்ப்போம்னு வந்தேன்.
பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாம், அந்த பூவும் இந்த வாழைப்பழம் சேப்பு பழம் வாங்க சொன்னேன்னா அதையும் வாங்காமல் வந்திருக்கீங்க.
நீங்கள் சொன்னது மாதிரியே
அது ரெண்டும் வாங்கினா தேவை.
சேப்பு பழமும் பூ மத்தியானம் வாங்கியாந்து கொடுத்துட்றேன். பூ வரல இன்னுங்க, தலைக்கு வைக்கிற பூ இன்னும் வரல.
ஆ
பாக்கி செவந்தி பூவெல்லாம் இருக்குது, தலைக்கு வைக்கிற பூ வண்டி வரல.
ஆ ஆமாம்,
அதனால தலைக்கு வைக்கிற பூ சாயந்தரம் வாங்கியாந்து கொடுத்துட்றேன்.
வாங்கிட்டு வாங்க.
அப்புறம் சேகப்பு பழம் தான் வாங்க சொன்னீங்க. அங்கே போய் என்ன வாங்க சொன்னாங்க என்ன வாங்க சொன்னாங்க, நான் காய்கறி முட்டையெல்லாம் வாங்கினேன்னா அதில் அதை மறந்துட்டேன்.
ம் ஆமாம், அதை வாங்கிட்டு வந்துடுங்க போனீங்கன்னா.
அப்புறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பழம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. போதும், எல்லாரும் வாங்கிட்டு வருவாங்க. கையில் மழவை நிறையா செய்வாங்க.
ஆமாம்,
என் பொண்ணும் நிறையா செய்யுது.
அவெல்லாம் மொத மொத வரிசை எடுக்கிறாங்க.
அதனால அப்புறம் வர்றவங்களும் ஒவ்வொரு தட்டுக்கு வாங்கி வைப்பாங்க.
அவ அவெல்லாம் மொத மொத வரிசை எடுக்கிறாங்க. அதனால நிறையா செய்வாங்க. நான் தான் அப்பையிலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா நான் எனக்கு முடிஞ்சது என் கையில் கிடைச்சதை செய்ய சொல்லியிருக்கேன். பார்க்கலாம், வரிசை வச்சு கொடுக்கும் பொழுது பார்ப்போம். வாங்க, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அமோகமாக இருக்கணும். சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறு ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு புள்ள குட்டிகளோட என் வயசை தாண்டி அமோகமாக இருக்கணும் எல்லாரும். எங்கள் பிள்ளைங்க குடி போகிறதுக்கு நீங்கள் அனைத்து பேரும் எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்கள். அமோகமாக இருக்கணும். நான் என்ன செஞ்சுருக்கேன்னு நீங்களும் கமாண்டில் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன்.
அவங்க சொல்கிறது மாதிரியே கீ வீடு கட்டணும், அப்புறம் அதுக்கு செஞ்சாங்க. அப்புறம் என் பொண்ணுக்கு சடங்கு சுற்றுனது, போன தலைக்கு தண்ணி ஊற்றுனது எல்லாமே நிறையா செஞ்சுருக்காங்க. அப்புறம் இப்போ தான் நம்ம கையில் வீட்டில் தான் நிறையா செய்யணும். அதனால் கையில் வீட்டில் செய்யட்டும், என் பொண்ணு செய்யுது, அது போதும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நிறைய உனக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வாங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் தான் எல்லா பழத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வாழைப்பழமும் ஒரு ஐம்பது பழம்கிட்ட வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, போதும்.
ஆ
அதனால என்ன மழை வேறங்க, மழை வேற சொல்லியிருக்காங்க. மழையில் வர முடியுதோ வர முடியலையோ சொன்னவங்களான்னு அதுவே திக்கு திக்குன்னு இருக்கு.
ஆமாம், அதான் அதான் பெரியதாக இருக்குது.
அதனால இருக்க பழம் போதும், நீங்கள் திருப்தியாக இருங்க. நான் வாங்கிக்கிறேன், நானே திருப்தியாக இருக்கேன், போதும்னு சொல்கிறேன். அப்புறம் என்ன உங்களுக்கு?
என்னம்மா என் மனசுக்கு ரொம்ப இதாக கொஞ்சம் நல்லா இருக்கணுமே அப்படின்னு.
அப்புறம் ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துருக்குறோம்.
ம்
அப்புறம் என்ன கடை கா காலம் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கீங்க, என்ன நிறையா செய்யணும்ல. ஆமாம்,
இன்னும் நிறையா செய்யணும்னு எங்களுக்கு ஆயுள் இருக்கணும்.
அவ்வளோதான். அதனால் அவங்க செய்கிறது எங்களுக்கு, உங்களுக்கு எப்படி திருப்தி ஆத்தா செய்கிறது போதும், நீங்கள் அனைத்து பேருமே செய்கிறீங்க சொல்கிறீங்க.
எல்லாரும்.
அதே மாதிரி எங்களுக்கும் நல்ல திருப்தியாக அவங்க செய்வாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நான் கார் எடுக்கலையே சொல்லிட்டாப்ல, உனக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டாப்ல. நான் வாங்கிட்டு வந்து என்ன செய்ய போகிறோம், அப்புறம் எல்லாம் வர்றவங்களுக்கு ஒன்று ஒன்று போட்டு கொடுக்க போகிறோம். அதுக்குள்ளே உண்டான பழம் எல்லாருமே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன், போதுங்க, நான் காமிப்பேன் உங்கள்கிட்ட.
நீங்கள் பார்க்குறவங்களுக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுவே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிற நல்லா இருக்கணும்னு எங்கள் பிள்ளைகளை மா வாழ்த்துங்க. உங்கள் வாழ்த்து எனக்கு அவசியம் தேவை. என் வாழ்த்து உங்களுக்கு கடைசி வரலையும் உண்டு, எப்பொழுதும் உண்டு, எந்த நேரமும் உண்டு.
அப்புறம் இந்த செட் எல்லாமே இப்போ நாங்கள் சமையலுக்குன்னு போடலை, இதெல்லாம் பர்மனெண்ட்டாகவே போட்டாச்சு. கொல்லையில் செட்டு போடணும் செட்டு போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா?
அதனால இது பர்மனெண்ட்டாகவே செட்டு போட்டாச்சு. வாசலில் ஃபுல்லாக வாசல்ல எல்லாம் செட்டு போட்டாச்சு. அப்புறம் வீட்டு வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு.
அந்த அது வழியாக இது இது வழியுமா
அது வந்து மாடி படிக்கு கீழே இருக்குன்னு சொல்லி வேணாம்னு சொல்லிட்டாங்க.
மாடி பிடிக்கும் கீழே இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஆ தண்ணி.
அப்பன்னா ஒன்றும் பண்ணாது, அது ஒன்றும் பண்ணாது.
இல்லை அப்படி லீக் ஆனிச்சுன்னா நம்ம இது போ சீட்டு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாடி பிடிக்கும் கீழே இருந்தால் அது ஒன்றும் பண்ணாது.
அப்புறம் இங்கே என்ன செய்ய சொல்றீங்க?
அதில் படுதா கட்டி விடணுமா?
அது சாரடிக்கும்.
ஆமாம், படுதா மஞ்சள் படுதா இருந்தால் மூணு இடத்துல கயத்தை கட்டி தொங்க விட்ருங்க.
ம் ம்
அந்த இதுலேயும் மூணு இடத்துல கயத்தை தொங்க விட்ருங்க.
ம்
அப்படியே அந்த பக்கமாக தொங்க விட்டு வச்சிங்கன்னா மழை பெஞ்சதுன்னா டக்குன்னு இந்த இங்கேயே நின்று கயத்தை இழுத்து இழுத்து கட்டிவிடலாம்.
ஆமா, க- கட்டி வச்சிட வேண்டியதுதான்.
மழை வந்ததுக்கு பிற்பாடு நினைய வேண்டாம்.
சமையல்காரங்க இங்க தானே சமைக்க போறாங்க.
கீழே மூணு கல்லை கட்டி விட சொல்றீங்க வெயிட்டுக்கு.
வெயிட்டுக்கு மூணு கல்லை கட்டி விட்ருங்க. படுதாவை அந்தாண்ட தொங்க விட்ருங்க. கயத்தையும் அதில் மூணு இடத்துல முடிஞ்சு வச்சுக்கிட்டு இதுலேயும் மூணு இடத்துல கயத்தை முடிஞ்சு வைங்க. மழை பெஞ்சிச்சுன்னா இந்தாண்ட நின்னா சக்கு சக்குன்னு ரெண்டு பேரும் இழுத்து கட்டிவிடலாம். மழையில் போய் நினைச்சிக்கிட்டு நிற்க வேண்டிய நீங்கள்
கரெக்டான கரெக்டான ஐடியா. அது மாதிரி செஞ்சு விட்ருங்கப்பா.
அதை இப்பயே செஞ்சு வச்சுருங்க. மழை பெஞ்ச உடனே நீங்கள் அந்தாண்ட போய் இங்கே தள்ளு அங்கே தள்ளு அப்படின்னு வேண்டாம்.
இந்த கார்டை கொடுப்பா, நான் போய் ட்ரெஸ்.
அப்புறம் நம்ம சென்ட்ரேட் வரலையுமே சொல்லிட்டேம்மா. ஆமாம், கரண்ட் போயிடுங்கிறாங்க.
அப்படியா? ஆ
நியூஸை பார்த்தாலே பயமாக இருக்குது, மழை அதிகம்னு சொல்கிறாங்க. அதனால சென்ட்ரேட்டு வரலையுமே ஒன்று சொல்லியாச்சு.
அப்படியா?
ஆமா, அப்புறம் மோட்டர் கரண்ட் போயிட்டுலாம் குளிக்கவே உள்ள எல்லாம் நல்லா தண்ணி வேணும்ல மச்சி.
சரி சரி. ஆமாம், அது கஷ்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்குமா.
அப்புறம் தண்ணி வேணும், தண்ணி வேணும் மெயினாக.
அதான் தேவையில்லை.
சென்ட்ரேட்டர் இருந்துச்சுன்னா தண்ணியும் போட்டுக்கலாம், நாங்கள் மோட்டரும் போட்டுக்கலாம் நாங்கள்.
என்னமோ ஆண்டவன் புண்ணியமாக இந்த மானம் ஒத்தாசை பண்ணுனா அதுவே ரொம்ப நல்லது. என்ன பண்ணுதுன்னு தெரியலை. மழை தான் சொல்லியிருக்காங்க, கடவுள் தான் எல்லாம்.
ஆமா,
ப மழை இல்லாமல் இருந்துட்டுனா போதும். என்ன செய்கிறாங்களோ வர்ற மக்கள் வந்து கஷ்டப்படாமல் வரணும்ல.
இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டில் சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 கட் பண்ணி போட்டு, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது வெளியில்.
ஆமாம். ம் ம்
வெளியில் இன்னும் கொஞ்சம் தெருவுல எல்லாம் குங்குமம் கொடுத்து கூப்பிடணும், அதனால் போகிறேன்.
ம் ஆமாம்.
அதனால் கையிட்ட ஒரு கலந்த சாதமாக விசில் விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆமாம், விசில் விட்டு ஒரு தெரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டேன்.
பிரியாணி செய்வீங்களா?
இப்போ வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் டைல்ஸ் வாசப்படிக்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க நல்லா இதுக்கெல்லாம்.
செஞ்சிருங்க. ஆ,
ஆமாம், அம்மா மேலேயே இன்னும் போகல, ஏற முடியலன்னு சொல்லி இன்னும் போகல.
அது ஏற முடியலை.
முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தாங்க, இன்னும் டைல்ஸ் போடுறதுக்கு பிற்பாடு நான் ஏறி பார்க்கல.
ஆ,
ட்ரெஸ் எல்லாம் காணும்.
ட்ரெஸ் எல்லாமே
நாளைக்கு நாளைக்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கு.
அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வந்துடும்.
அது பக்கத்தில் தானே ஓடி ஓடி போயிட்டு ஓடி ஓடி போயிட்டு ஓடியாந்துருவாங்க.
ம், இந்த தானே இருக்குது வீடு, அப்பப்போ மாற்றிக்குவோம்.
ஏன் அவங்க இங்கே இப்போ இருக்க மாட்டாங்க, ஓடி ஓடி போயிட்டு வருவாங்கன்னு சொன்னால் அவங்க ஆளுவ வேலை பார்க்குறாங்களா, அவங்கக்கிட்டேயே குஞ்சு இருக்கணும்.
ஆளை பார்க்கணும்.
தங்கச்சி வேறு ஏதாவது மெசேஜ் பார்க்கும், அது ஏதாவது சமைக்கும், மற்றபடி ஏதாவது ஜாமான் எடுத்து கொடுக்க அந்த வேலை தான் அது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால அந்த வேலை செய்கிறவங்கள்ட்டயே சீப்பு முறுக்கு செய்கிறாங்க, முறுக்கு செய்கிறாங்க, மில்லில் நிற்பாங்க, அவங்கக்கிட்டேயே உட்காந்துருக்கணும். அதனால ஒரு நிமிஷம் இங்கே தங்க மாட்டாங்க, அங்கே ஓடி ஓடி போயிட்டு ஓடியாரணும், அதுக்காக ஓடிடுவாங்க.
அங்கேயே தான் உட்காந்துருப்பேன். அதுக்காக தான் ஓடிடுறது, வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் கிடையாது. அதான் அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அஞ்சு பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு பேருக்கும் ஒடியாந்து ஒடியாந்து பதில் சொல்லணும். அவ கூப்பிட்டா அவ கூப்பிட்டா அவ கூப்பிட்டா அது என்ன பெரிய த தலை சுத்தலாக இப்போ கஷ்டமாக சோழி இல்லை.
அப்புறம் வெளியிலையும் பந்தெல்லாம் போட்டாச்சு. வாங்க பார்க்கலாம், எல்லா ஏற்பாடுமே ஆகிட்டு.
ஆமாம்.
அப்புறம் பா வீடியோ பார்க்குற அனைத்து பேருமே அங்கங்கே இருந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு எல்லாரும் வாழ்த்தி விட்டுருங்க.
ம்
இப்போ வாங்க வெளியில் போய் பார்க்கலாம். இதுதான் இப்போ அம்மாவுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. பார்த்தாலும் அவங்க இன்னும் கொஞ்சம் வாங்கியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வாங்கியிருக்காங்களான்னு சொல்கிறாங்க.
ம்
இருந்தாலும் போதுமா, ம் போதும்.
ம் சரி,
இதாங்க அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்குது. என்ன வாங்கியிருக்காங்க என்னன்னு நான் அப்புறமா தாம்பாளத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம
வரிசை இருக்கிறப்பதான்.
பார்க்கலாம்.
வரிசை எடுக்கையில் விவரமாக பார்ப்போங்க.
எல்லா பேர மக்களும் பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அப்புறம் இன்னமும் நிறையா செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் அப்புறமா சர்ப்ரைஸாக காமிக்கிறேன்.
வாங்க. ம் ம்
பந்தல பாருங்க,
ம்
சூப்பராக இருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம வீட்டு சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. ஆஹா, ஆத்தாட்ட ஒன்று கேட்க மறந்துட்டேனே, பூவம்பழம் தான் கட்டணுமா அந்த ரஸ்தாளி கட்டலாமான்னு
இந்த பேசிக்கிட்டு இருக்காங்களே மாமாவும் ஆத்தாவும்.
பேசிக்கிட்டு இருக்காங்களா?
ஆ.
சரி வாங்க போய் கேட்டுடலாம். நம்ம வீட்டில் இங்கே நம்ம வீட்லேயேம்மா இது என்னது அது பூவம்பழம் தான் கட்டணுமா இல்லை எந்த வாழைக்காய் வேணாலும் கட்டலாமா?
ஆ ஆ கட்டலாமா?
ம்
எதா இருந்தாங்க பூவோட கட்டணும்.
ம்
அது சில ம மரத்தில் பூ இருக்காது பாருங்க, டவுனில் இருக்கிறவங்களுக்கு.
ம்
அதில் என்ன பண்ணுவாங்க, பூவை வாங்கி கயத்தில் கட்டி விட்டு அந்த மரத்தையும் கட்டுவாங்க.
ம் ம் இது தேவலாம்.
ஆமாம், அது மாதிரி நான் பார்த்துருக்கேன், பல தேவையில் பார்த்துருக்கேன்.
ஆ ம்
பூவோட நம்ம வீட்டில் இருக்குல்ல, பறித்து கட்டுங்க.
நம்ம வீட்டில் நாலு தார் இருக்குது.
அப்புறம் என்ன பறித்து கட்டுவீங்க?
நாலு தாரில் ஒரு தாரில் தான் பூவை ஒடிச்சிட்டேன், பாக்கி மூணு தாரில் இருக்குது.
ஆ, ரெண்டு தாரி வச்சு கட்டுங்க.
ஆனால் இதுதான் இருக்குது, அந்த என்ன தேன் வாழைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது ரெண்டு இது.
ஆமாம், அதான் சூப்பர்மா, கொண்டாந்து கட்டுங்கம்மா.
அது மூணு இது பூவோடு இருக்குது. அதில் வந்து ஒன்று வந்து இது பூவம்பழம், அது ஒத்த தான் இருக்குது, அதனால் அதை கட்டக்கூடாது.
அதை கட்டுங்க.
தேன் வாழை ரெண்டு சேர்த்தது மாதிரி இருக்குது.
ரெண்டையும் அதை ரெண்டையும் கட்டுங்க.
தேன் வாழையை கட்டிக்கலாம்ல, நம்ம வீட்டு கொல்லையிலே இருக்குது, அதை பறித்து கட்டிக்கலாம்.
ஆ, கட்டுங்க கட்டுங்க. ஆமாம்,
வந்து ஸ்கூல் எல்லாமே இன்றைக்கி மத்தியானத்தோட லீவ் விட்டாங்களா? எங்கள் வீட்டு குட்டி பையன் அரை நேரத்தோட வந்துட்டான். தம்பி இங்கே வாடி, ருத்திகசாய் ஒரு வாட்டி சுற்றி காமிடி.
எங்கே கம்பை சுற்றி பார்ப்போம், எதுக்கோ சுற்றிட்டு பார்ப்போம்.
யார் யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டுருக்காங்க.
சொல்லுமா சொல்லுமா, ஒரு வாட்டி சுற்றி காமிம்மா.
கம்பை சுற்றி காமிங்க, எங்கே சுற்றி காமிங்க.
கிளாஸ் சேர்த்து விட்ருக்காங்க, அது எக்கப்படுது சொல்கிறதுக்கு. ம்
இது லெசன் போட்டாங்க.
சூப்பராக சுற்றுறாப்ல என்னன்னு சொல்லுங்கங்க.
எங்கே மரவுல போய் நிற்கிற எனக்கு இருக்க சுத்தாம.
எங்கள் குட்டி பையன் சுற்றுறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.
நல்லா சுத்துறீங்க.
அவ்வளோதான். ஒரு வணக்கம் சொல்லு எல்லாருக்கும்.
என் தங்கமே, என் பொண்ணுமே, என் தங்கமே, கம்பு சுத்துறியாடி?
கொள்ளாத்தா சுற்றி காமிச்சு சுற்றி காமின்னு சொன்னோன்னே சுற்றி காமிச்சிட்டான். அரை நேரமாக திருவாரூர் மாவட்டமே விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. இங்கே நான் உள்ள ஸ்கூலு ஃபுல்லாமே அன்றைக்கி அரை நேரத்தோட விட்டுட்டாங்க. குட்டி பையன் வந்தாச்சு. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. பாய்.